சூரியன்னா காசுதான், காசுதான்.
நாடு முழுவதும் கேட்கும் Sooriyan சூரியன்னா காசுதான் நிகழ்ச்சி திட்டத்தினூடாக நாங்கள் இப்பொழுது வருகை தந்திருக்கின்ற இடம் திகாரிய. எனவே திகாரியவில் இருக்கின்ற ஒரு அன்பான அதிர்ஷ்டசாலிக்கு என்னுடைய கையில் இருக்கின்ற 10,000 ரூபாய் பணப்பரிசு செல்ல போகிறது. இப்பொழுது நாங்கள் கண்டி கொழும்பு பிரதான வீதியில் இருக்கிறோம். இங்கு இருக்கின்ற ஒருவருக்கு இந்த கையில் இருக்கின்ற 10,000 ரூபாய் பணப்பரிசு செல்ல போகிறது. இப்போ நாங்கள் திகாரிய நகரத்தில் கொழும்பு கண்டி பிரதான வீதிக்கு அருகில் இருக்கின்ற ஒரு மரக்கறி கடைக்கு அருகாமையில் இருக்கிறோம். எனவே அங்கிருக்கின்ற ஒருவரிடம் நாங்கள் கேட்க போகிறோம், நீங்கள் கேட்கின்ற வானொலி என்ன அப்படின்னு சொல்லி. அவர் அதற்கு Sooriyan அப்படின்னு சொன்னாராக இருந்தால் என்னுடைய கையில் இருக்கின்ற 10,000 ரூபாய் பணப்பரிசு அவருக்கு செல்ல போகிறது. வாங்க கேட்டு பார்ப்போம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்ல நல்ல.
உங்களோட பேர் என்ன?
லோகநாதன்.
லோகநாதன். மரக்கறி கடை ஓனர் நீங்களா இல்லாட்டி வேலை செய்கிறீங்களா?
வேலை செய்கிறேன்.
எத்தனை வருஷமா வேலை செய்றீங்க?
ஒரு 10 வருஷம் போல்.
மரக்கறியெல்லாம் எப்படி விலை போகுது?
மரக்கறி சாதாரணமாக விலை இப்போ கொஞ்சம் குறவு. இப்போ 2-3 கிழமைக்கு முந்தி கூட இருந்துச்சு, இப்போ குறவு.
கோவா என்ன விலை போகுது?
கோவா 360 ரூபா.
கேரட் நாங்கள் ஒரு நிகழ்ச்சிக்காக வந்தோம்.
400 ரூபா.
உங்கள்ட்ட ஒரு சின்ன ஒரு கேள்வி கேட்குறோம், அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறீங்களா?
நான் சொல்கிறேன்.
நீங்கள் என்ன ரேடியோ கேட்பீங்க?
Sooriyan FM.
என்ன ரேடியோ?
Sooriyan FM.
Sooriyan FM அப்படின்னு சொல்லி என்னுடைய கையில் இருக்கின்ற 10,000 ரூபாய் பணப்பரிசை வெற்றி பெறீங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி.
சூரியன்ல என்னென்ன நிகழ்ச்சியெல்லாம் கேட்பீங்க?
இதயத்தோட இதயத்தை தொடர்ந்து கேட்குறது ஒவ்வொரு நாள். 1000, 2000, 3000, 4000, 5000, 6000, 7000, 8000, 9000, 10,000.
சந்தோஷமா?
சந்தோஷம்.
எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, இதை எதிர்பார்க்கல.
இவர் திகாரியவில் Sooriyan அப்படின்னு சொல்லி 10,000 ரூபாய் பணப்பரிசை வெற்றி பெறுகின்ற அதிர்ஷ்டசாலி. இது போல நாங்கள் வருகின்ற நேரம் நீங்கள் கேட்கின்ற வானொலி Sooriyan அப்படின்னு சொல்லி நீங்கள் பணப்பரிசை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சூரியனா சூரியனா.
காசு தான், காசு தான்.
இதேபோல் உங்களிடமும் நீங்கள் கேட்கும் வானொலி எது என்று நீங்கள் பயணிக்கும் பஸ்ஸிலோ முச்சக்கர வண்டியிலோ இல்லாவிட்டால் உங்கள் வீட்டிலோ கடையிலோ எங்கும் யாராவது கேட்டால் உங்கள் பதில் சூரியன்னா காசுதான்.